Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரோஸ் செடி வந்து இந்த மழை டைமில் சுத்தமாக வந்து இந்த வேர்பூச்சி வந்து காஞ்சி போகிற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. அந்த மாதிரி ரோஸ் செடியை எப்படி இந்த மாதிரி துளிர் வர வைக்கிறது, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் இந்த மாதிரி துளிர் வர ஆரம்பிச்சிடும். இந்த உரத்தை வந்து ஒரு 2 விதமாக யூஸ் பண்ணலாம். இது உரம்னு சொல்ல முடியாது, ஒரு ஃபங்கசைட், அதாவது ரூட்டிங் ஹார்மோன், அந்த மாதிரி ஏகப்பட்டது இதை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம் ஓகேங்களா. இதை பற்றி ஒரு டீட்டெயிலான ஒரு 2-3 வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வந்து அடிக்கடி போய் சர்ச் பண்ணி பார்க்க தேவையில்ல. இந்த ஒரு உரத்தை யூஸ் பண்ணுறது மூலிமா நீங்கள் தினமுமே வந்து பூ வந்து ரோஸ் செடியிலேருந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு 10 பூ வரைக்குமே எடுக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு நாம் வந்து மண்ணுக்கு யூஸ் பண்ணுவோம் ஓகேங்களா. இது வந்து நம்ம 2 விதமாக எப்படி யூஸ் பண்ண போகிறோம், இந்த மழை காலத்துக்கு அதை எப்படி எப்படி யூஸ் பண்ணணுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃபுல்லாகவே. இந்த மழை பெஞ்சதுனால என்ன கேட்டிங்கன்னா, அந்த மண்ணெலாம் இறுகி போய் மேலே வந்து இந்த பாசம் மாதிரி படிஞ்சு போயிருக்கும் ஓகேங்களா. இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக எந்த செடியுமே படிய விடாதீங்க. இது மழை காலத்தில் வெயில் காலத்துலையுமே நீங்கள் தண்ணி அடிக்கடி ஊற்றிட்டு வந்தீங்கனாலுமே இப்படி படிக்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, மண் வந்து இறுக்கமாகி செடியோட வேர் வந்து கீழே சரியாக இறங்காத போயிடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேலே அந்த ஃபங்கஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி அடுத்த லேயர் நீங்கள் உரம் கொடுத்தாலும் சரி, இல்லை லிக்விடாக கொடுத்தாலும் சரி, இல்லை பவுடர் ஃபார்மெட்டில் கொடுத்தாலும் சரி, எதுவுமே செடிக்கு வந்து நீங்கள் கொடுக்குற உரம் அப்படியே இறங்கும்னு கேட்டிங்கன்னா இறங்காது. இது வந்து ஒரு லேயர் மாதிரி கூர்க்க நின்று அப்படியே தடுத்துக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் வந்து ஏர் சர்க்குலேஷன் இல்லாமல் இருந்துச்சுன்னா செடியோட க்ரோத்துமே வந்து உங்களுக்கு செடியோட க்ரோத் வந்து ப்ராப்பராக இருக்காது. ஏன்னா செடியோட ரூட்டிங்க்கு வந்து ஏர் சர்க்குலேஷனும் ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஏர் சர்க்குலேஷன் சரியாக இல்லாமல் இருந்து இந்த மாதிரி மண்ணை வந்து டைட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் செடிக்கு என்னதான் உரம் கொடுத்தாலுமே செடி வந்து வளராது. அதனால் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மண்ணை வந்து இறுக்கமாக இருக்க விடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 3 நாளைக்கு ஒரு டைம், இல்லை வாரத்துக்கு 2 டைம் அந்த மாதிரி வந்து இந்த மண்ணை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நீங்கள் கொடுக்குற உரம் வந்து ப்ராப்பராக வந்து செடிக்கு போகும். இந்த மழை காலத்தில் மெயினாக இதை வந்து பார்த்துக்கணும் ஓகேங்களா. இல்லைன்னா கண்டிப்பாக வந்து ஃபங்கஸ் அட்டாக் செடிக்கு நிறையா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மழை காலத்தில் இந்த ஒரு 2 டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும். உங்களுக்கு செடியோட க்ரோத்துமே நல்லாயிருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு எல்லா செடியிலையுமே துளிர் வந்து பூவுமே வைக்க ஆரம்பிக்கும். ஓகே, இப்போ நம்ம இந்த செடிங்களுக்கெல்லாம் எந்த உரம் கொடுக்க போகிறோம்ன்றதை பற்றி பார்ப்போம். ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு நம்ம மஞ்சத்தூள் தான் கொடுக்க போகிறோம். நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் தான். இதை பற்றி ஆல்ரெடி டீட்டெயிலாக வீடியோ போட்டிருப்போம், இதோட யூஸ் என்னென்னன்ட்டு ஓகேங்களா. அதை இந்த மழை டைமில் ஏன் கொடுக்குறோம்னு அதையுமே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டு கீழே ஃபுல்லாக அந்த மண்ணில் வந்து படுற மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அந்த மஞ்சத்தூளை வந்து கலந்துக்கிட்டுங்க. இது ஏன் கலக்கிறோம், ஏன்னா நம்ம வந்து லிக்விடாக எதையும் கொடுக்க முடியாது ஓகேங்களா. இந்த மாதிரி நீங்கள் பவுடர் ஃபார்மெட்டில் மஞ்சத்தூளை கொடுக்குறப்ப அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மழை தண்ணி ஊற்றினாலும் சரி, இல்லை மழை பெஞ்சு அதில் தண்ணி இறங்கினாலும் சரி, வேர் நோய் ப்ளஸ் வந்து இந்த வேர் பூச்சி இதுலேருந்தெல்லாம் இந்த மஞ்சத்தூள் வந்து நல்ல ஒரு ரிலீவ் பண்ணி கொடுக்கும் செடியை. ஓகேங்களா? அது இல்லாமல் வந்து ரூட்டிங் ஹார்மோனாக இருக்கும். செடி வந்து புது வேர் விட்டு வந்து துளிர் வைக்கவும் ஈஸியாக இருக்கும். இதுக்கு இது வந்து மண்ணில் மட்டும் இல்லை, ரெண்டு மெத்தடில் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஒரு மெத்தடை மட்டும் பார்த்துடாதீங்க, கண்டிப்பாக ரெண்டு மெத்தடையும் பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். 100% ஒர்க் ஆகும். ஓகேங்களா? நான் இதை வச்சு முன்னே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். சுத்தமாக வந்து காஞ்சி போய் இருந்த செடியும் மஞ்சத்தூளை வச்சு எப்படி நம்ம மறுபடியும் வந்து ஒரு வாரத்தில் வந்து மறுபடியும் துளிர் எடுக்க வைக்கிறதுன்றது போட்டிருக்கிறேன். அதனால் ஒரு நல்ல ஒரு ஃபெர்டிலைசர் மஞ்சத்தூள்ன்றது. ஓகேங்களா? இது அதுவும் இல்லாமல் மழை காலத்தில் கொடுக்கும்போது இன்னுமே உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். எல்லா செடிக்குமே வந்து 10 நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் தாராளமாக இந்த மழை டைம் கொடுக்கலாம். இதை கொடுக்கறதுனால அதிகமாக வந்து எந்த ஒரு செடிக்கு பாதிப்பும் வராது, பெனிஃபிட் தான் இருக்கும். அதே போல் இது மழை டைம் ஆரம்பிச்சதுனால கவாத்து பண்ணி வர்றது இப்போ பண்ணி விடலாம், நம்ம முன்னே சொன்ன மாதிரி. ப்ளஸ் வந்து பூவை நம்ம கட் பண்ணி எடுக்க சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அந்த பூவுமே எந்த சைடில் கட் பண்ணணும், ப்ளஸ் கட் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணணும், ஏன்னா ஃபங்கஸ் அட்டாக் வர ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டெம்மை நம்ம கட் பண்ணி அப்படியே விட்டோம்னா கண்டிப்பாக அதில் வந்து ஃபங்கஸ் அட்டாக் ஆரம்பிச்சதுன்னா அந்த ஸ்டெம்மே அப்படியே காஞ்சிக்கிட்டே வந்துடும். அதனால் அதுக்கு என்ன பண்ணணும் அதையுமே பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் வந்து கீழே இருக்கிற எல்லா செடியுமே வந்து அந்த மஞ்சத்தூளை வந்து கிளறி போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப்பு இது வந்து நீங்கள் 10 நாளைக்கு ஒரு டைம் சொன்னோம் இல்லைங்களா? ரெகுலராகவே நீங்கள் 10 நாளைக்கு ஒரு டைம் ஃபாலோ பண்ணிட்டு வர பார்த்து இந்த மழை டைமில் செடியோட உங்களுக்கு நோய் தாக்குதல்ன்றது கண்டிப்பாக வந்து குறைய ஆரம்பிச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு பூ பூத்து முடிஞ்சு கட் பண்ணுறீங்கன்னா அதை வந்து சைடாக, அதாவது ஒரு சைடாக கட் பண்ணுற மாதிரி. அது எப்படின்னா ஒரு சைடு நீங்கள் நார்மலாக எப்பயும் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுக்காமல் ஸ்லைடு கட்டிங், ஒரு சைடு அதிகமாக இருக்கணும் அந்த ஸ்டெம்மு, ஒரு சைடு வந்து ஸ்லோப் வச்சு கட் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் வந்து சப்போஸ் மழை தண்ணி பட்டாலுமே அதில் பட்டு கீழே வந்துடும். நீங்கள் அப்படியே வைக்க பார்த்து ஒரு சில டைம் மழை தண்ணி பட்டுச்சுன்னா, இல்லை நீங்கள் ஊற்றுற தண்ணியே பட்டாலுமே, தண்ணியே படலனாலுமே அதில் ஃபங்கஸ் அட்டாக் ஆச்சுன்னா ஈஸியாக வந்து இறங்கிடும். ஓகேங்களா? இது இப்படி வைக்க பார்த்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த தண்ணி பட்டாலும் சரி, இல்லை வேறு எது பட்டாலுமே சரி, அந்த அளவுக்கு அதில் போய் நேராக தங்காது. ஓகேங்களா? இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம கீழே போட்டோம் இல்லைங்களா மஞ்சத்தூள், அதே இதை இப்போ வந்து மேலே வைக்க போகிறோம். இதை ஏன் அப்படியே பவுடராக நம்ம வைக்கல, கரைச்சி வைக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி இப்போ மழை வேறு பெஞ்சிட்ருக்கு இல்லைங்களா? நீங்கள் வந்து கரைச்சி வச்சாலே வந்து அது மழை பெய்ய பார்த்து கரைஞ்சிரும். நீங்கள் வந்து கரைச்சி வைக்காமல் அப்படியே பவுடராகவே வைக்கிறீங்கன்னு சொல்கிற பார்த்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அது வந்து காற்றடிச்சாலே பறந்துடும். ஓகேங்களா? இது வச்சு பரவாயில்ல, மழை பெஞ்சால் தான் கரையும். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆச்சு ஓரளவுக்கு நிற்கும். இது பவுடராக வைக்க பார்த்து நீங்கள் காற்றடிச்ச உடனே கட்டு பறந்து ஓடிடும். அதனால தான் எப்பயுமே கரைச்சி வைங்க. நல்லாவே கரைச்சி அந்த ஸ்டெம்மில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி அப்படியே வர மாதிரி வச்சுட்டிங்கன்னா, அதனால அந்த 3 நாளைக்கு ஒரு வாட்டி இதனால தான் இதை தொடர்ந்து நான் யூஸ் பண்ண சொன்னேன். ஓகேங்களா? சப்போஸ் மழை பெஞ்சே கரைஞ்சாலுமே அடுத்து ஒரு 3 நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் வச்சுட்டு வர பார்த்து உங்களுக்கு செடியோட க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும். செடி அந்த அடி ஸ்டெம்முலேருந்து நல்லாவே க்ரோத் வந்துட்டுருக்கும். கண்டிப்பாக வந்து கட் பண்ண இடத்துல, பூ கட் பண்ண இடத்துல இப்போ மெயினாக இதை வச்சு வைக்க ஆரம்பிச்சிருங்க.
பூ கட் பண்ணால் மட்டும்தான் இல்லை, ஓகேங்களா. இப்போ வந்து கவாத்து பண்ணி விட்டாலுமே செடியோட க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும். செடி வந்து பூ கட் பண்ணுற இடத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் ஒரு 2 இன்ச் அளவு கீழே இறக்கியே கட் பண்ணி பெரிய செடியாக இருந்தால் இன்னும் நல்லாவே கவாத்து பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் துளிர் நல்லா எடுத்து நிறையா வந்து பூ வைக்க ஆரம்பிக்கும். இதோ கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஸ்லைடாக ஒரு சைடாக வச்சு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தண்ணி வந்து அதில் தேங்கி நிற்காது. இதுக்கு நம்ம ஆகிற செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு ஒரு ரூபாய்க்கு கீழே தான் ஆகும். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிறது தான் எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். இதுக்குன்னு வந்து நம்ம தனியாக வந்து வாங்க போகிறதில்ல. ஆல்ரெடி நம்ம இருக்கிற மஞ்சள் தூளை தான் யூஸ் பண்ண போகிறோன்றதுனால இது அந்த அளவுக்கு நம்ம காசு கொடுத்து பெரிய வந்து வாங்குற அளவுக்கு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இருக்காது. உங்களை மேக்ஸிமம் வந்து எல்லாருமே இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் வந்து இதில் எடுக்க முடியும். இந்த மஞ்சத்தூள் மட்டும் வச்சுட்டா போதுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. இந்த மஞ்சத்தூள் வச்சுட்டா அந்த ஃபங்கஸ் அட்டாக் ஆகாது, மீதி வந்து துளிருமே நல்லா வரும், மொக்கும் நல்லா வரும். அதுக்கடுத்தது அந்த மொக்கோட சைஸ் வந்து செடியோட கொடுக்குற க்ரோத்தும் ப்ளஸ் வந்து உரத்தில் தான் இருக்குது. அது என்னன்றது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா இந்த வீடியோ வந்து லாங்காக எடுத்துகிட்டு போக விரும்பலை. அடுத்த வீடியோவில் ஃபுல்லாகவே இந்த மழை காலத்துக்கு வந்து நம்ம எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அதுக்கு என்ன மாதிரி உரம் கொடுக்கணும், கொடுத்தா அதோட க்ரோத் எப்படி இருக்குன்றதை பற்றி ஃபுல்லாகவே பார்ப்போம். இதை தவிர்த்து நீங்கள் ஏதாவது ஒரு பெஸ்ட்டு ஃபெர்டிலைசராக யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இதோட இது ரிசல்ட் நல்லா இருக்குதான்னு பார்த்தா அதை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இதை கொடுத்துட்டு வர பார்த்து ஒரு 3லேருந்து 5 நாளுக்குள்ளே இந்த மாதிரி கீழே அடியில் அடி ஸ்டெம்முலேருந்தே உங்களுக்கு வந்து துளிர் வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இதில் பார்த்தா அது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வர துளிரில் எல்லாமே எப்படி வந்து மொட்டு வர வைக்கிறது, அந்த மொட்டுமே இப்படி வந்து பெருசாக வர வைக்கிறதுன்றதை பற்றி அடுத்து என்னென்ன உரம் கொடுக்கலான்றதை பற்றி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் உங்கள் பிளான்ட்டுக்கான இருக்கிறதுல பெஸ்ட்டு ஃபெர்டிலைசராக என்னால் சொல்ல முடியும். ஓகேங்களா? நீங்களுமே தினமுமே ஒரு 10 பூ வரைக்குமே பறிக்கலாம். இப்போ நான் கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இது எல்லாமே இன்றைக்கி பறிச்சது தான். இன்றைக்கி கட் பண்ணிவிட்டு அந்த மஞ்சத்தூள் வச்சுக்கிட்டது தான். இன்னுமே மொட்டுகள் வந்துட்டு இருக்குது. Okay, thank you.